அது பார்த்துட்டு கூப்பிடுவேன்.
இப்ப என்னன்னா பிரஷரு அந்த படபட ரெப்புடேஷன் அதிகமாயிட்டு,
சொல்லுங்க சோமசேகரன். ஆ.
அந்த பிரஷர் அதிகமானதுனால நான் என்ன பண்ணேன், இதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த இவங்க ஐ ஐ ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா?
ம்.
ரெட்டினா அந்த பேக் சைடு ஐ அதுதான் வந்து அடைப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆ.
சரி அது போய் பார்க்கலான்ட்டு அதனால இதுவாகுதான்னு போய் பார்க்க போனேன். அந்த டைம் கால் பண்ணியிருந்தீங்க.
ம்.
சரி என்னால மீட்டிங் அட்டெண்ட் பண்ண முடியல, எதுவும் இல்ல. நான் வந்துட்டு உடனே தண்ணி தான், வெறும் தண்ணி தான் குடிச்சுன்னு இருக்கிறேன். இப்பதான் வந்து அவலும் இதுவும் சாப்பிட்டேன். அவல் உப்புமா சாப்பிட்டேன்.
அவ்வளோ அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. என்னது? படபடப்பு எங்கே போச்சு? படபடப்பு இப்போ எங்கே போச்சு?
இப்ப
நடந்து போனீங்கல்ல, எங்கே போச்சு? இந்த மாதிரி படபடப்பு.
இப்ப எதுவும் இல்ல. இப்ப எதுவும் இல்ல.
ஆ, இப்போ செக் பண்ணி பாருங்க நீங்க. அப்ப அந்த இப்படித்தான் பைத்தியம் பிடிக்க வைக்கும்.
இப்ப
இப்படித்தான்
அதான்
இப்படியெல்லாம் பண்ணி சீரழிஞ்சாதான் இப்படியெல்லாம் பண்ணி சீரழியணும்.
பை
இப்படியெல்லாம் பண்ணி சீரழிய வேண்டும்.
சீரழியணும்.
சீரழிஞ்சு சின்னாப்பணப்பட்டு தான் மனிதன் மேலே வரணும். விளையாட்டு கிடையாது. அதனாலதான் இதுதான். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு மரணத்தை வந்து கேள்வி கேட்கிற மாதிரி, மரணத்தை கேள்வி கேட்கிற மாதிரி. என்னது?
அதான் மரணத்தையே கேள்வி கேட்கறது தான்.
இங்க யாராவது இப்படி சொல்லியிருக்காங்களா? அதுதான் இது ரெக்கார்ட் ஆகுது. எல்லாமே பேசுறேன், எல்லாமே பஜாரா பேசுறேன். ஏன்னா இதுதான் உண்மை. இது வந்து பரிணாம அறிவியலோடு தொடர்புடையது.
ஓகே.
ஏதோ ஆறாம் அறிவோ ஐந்தாம் அறிவோ கிடையாது. கடைக்கு போய் நீ இட்லி வாங்கி திங்கிற மாதிரி கடைக்கு போய் மாத்திரை வாங்கி தின்னுட்டு நீ 1000 ரூபாய் கடைக்கு போய் இட்லி வாங்கி திங்கிற மாதிரி கடைக்கு போய் மாத்திரை வாங்கி தின்னா சரியாயிருமா? அப்படி எவனும் எந்த டாக்டரும் தப்பிக்க முடியாது. எந்த இது?
தப்பிக்க முடியாது.
அவனும் கடையில போய் இட்லி வாங்கி திங்கிறவன் வந்து அவனும் ஆ ஆ கொடுத்துக்குங்க.
வாங்கிட்டேன். வாங்கிட்டேன்.
இப்ப செக் பண்ணி பாருங்க, உங்க ப்ரெஷர் வந்து 2 பாயிண்ட் குறைஞ்சிருக்கும். 150 140 வந்துருக்கும்.
இன்னும் குடுக்கலையா? அது அது எந்த தண்ணி, சாதா தண்ணி யூஸ் பண்ணிக்கலாமா?
அது நீங்க சாதாரண தண்ணி, அது சாதாரண தண்ணி, கிணத்து தண்ணியே ஊத்திக்கலாம். கிணற்று போர்வெல் அதே ஊத்திக்கலாம்.
போர் தண்ணியே ஊத்திக்கலாம்.
இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுக்கு அந்த இதை போர்வெல்ல ஊற்றிக்கலாம்.
அதுக்கு உப்
சும்மா அந்த ஒரு டப்பா இருந்தா போதுமானது. ஒரு டப்பா ஊத்தினா போதுமானது. தலைவல கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. அந்த இது இருக்க அதுல தலைவல தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. கீழே
ஓகே, ஓகே. அந்த இதுல.
பிளாஸ்டிக் இருக்கு இல்லையா, சின்னது முழு முழுன்னு இருக்கேன், லேசா ஒரு சொட்டு, லேசா கொஞ்சம் வச்சுட்டா போதுமானது.
பிளாஸ்டிக் அந்த இதுல. இதுல.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை 2 தடவை கொடுத்தா போதுமானது.
சரி, சரி.
அது கொஞ்சம் தற்காலிகம் தான், நிரந்தரம் கிடையாது.
சரிங்க, சரிங்க.
நிரந்தரமாக கொண்டு வரோம்னா அதை வந்து கிளீனிங் பண்ணி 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 இன்னும் நிறைய நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோ டாக்ஸின் இருக்குது. 20 கிலோ இருக்கு.
ஓ, ஓ, ஓ.
20 கிலோ மலம் எடுக்கணும். எத்தனை? 20 கிலோ ஓல்டு மலம். 20 கிலோ உங்க மொத்த இடையில 20 கிலோ இருக்குது. 20 கிலோன்னு விளையாட்டுல அப்ப 20 கிலோ தான் உங்களை சீரழிக்குது.
ஆமா.
என் உடம்புல 20 கிலோ, என் ஆசிரியர் உடம்புல 30 கிலோ, இன்னொருத்தர் வந்து 37 கிலோ. இதெல்லாம் பயங்கரம். இதெல்லாம் இருந்ததான் இதெல்லாம் குழந்தையிலிருந்து 2 வயசு 3 வயசுல இருந்து ஏறுனது இதெல்லாம்.
2 வயசு 3 வயசுல இருந்து ஏறுனது என்னது?
2 வயசு 3 வயசுல இருந்து.
நீங்க நினைச்சுக்கிறீங்க இப்ப வந்துச்சு அப்ப வந்துச்சு, அதெல்லாம் கிடையாது.
<clears throat>
இப்ப எப்ப பல்லு விளக்க ஆரம்பிச்சீங்களோ அப்பவே. அப்ப எல்லாரும் குற்றவாளி தான்.
Okay, okay.
எல்லாரும் மலத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான். உள்ள இருக்கிற மலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனாலதான் எல்லா நோயாளி எல்லா மனுஷனும் நோயில சாவறேன். சரியா?
<chuckles>
அதனாலதான் உங்களுக்கு இந்த மூச்சு பயிற்சி சொன்னேன் நான். இந்த மூச்சு பயிற்சி எப்ப வேணாலும் நீங்க செஞ்சுட்டே இருக்கலாம். செஞ்சு டக்குன்னு அப்பவே குறையும்.
காலையில பண்ணேன்.
ஏன்னா ஆமா, அப்ப பண்ணிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க, 2 பாயிண்ட் குறையும்.
காலையில பண்ணேன். <coughs>
அதே ப்ரெஷர் பாயிண்டே இருக்குது. நீங்க செல்லுலயே பார்க்கலாமே,
ம், ம்.
செல்போன்லயே பார்க்கலாம். என்னது?
ம், ம்.
செல்போன் ஆப்லயே கை வச்சு பார்த்தா ப்ரெஷர் தெரிஞ்சு போயிடும். செல்போன் ஆப்லயே இருக்கு ப்ரெஷர். எல்லாம் செல்போன்லயே கொண்டு வந்துட்டானுங்க.
ம். இருக்குதுங்களா?
சும்மா கையில வச்சு பார்த்தா தெரியும். நீங்க அங்க போகவே தேவையில்லை. இதுலயே இருக்கு, ஆப்லயே இருக்கு. கை வச்சாவே உங்க கையில கை இந்த ஏதோ ஒரு விரல் எல்லாத்தையும் துடிப்பு வரும். அதை வச்சே கண்டுபிடிச்சு கொடுத்துரும்.
146 இருந்தது. அப்புறம் இப்ப நார்மலா இருக்கு. இப்ப ஸ்டேபிள் ஆயிடுச்சு. இப்ப நார்மலா ஆயிடுச்சு. 130 வந்துச்சு.
அது எப்படி வந்துச்சு?
அது தெரியல. திடீர்னு ஏறுது, திடீர்னு இறங்குது.
இது குறையும். அப்ப 130 வந்து 130 120 120க்கு எவ்வளவு வேலை இருக்குது? 120க்கு எவ்வளவு இருக்கு? 10 தான் இருக்கு.
இன்னும் 10 தான் இருக்குது.
அப்புறம் என்ன 150 எங்க?
10 தான் இருக்கு.
150 ரொம்ப டேஞ்சரும் பாப்பா. 130. அது மட்டும் இல்ல, துடிப்பு அதிகமான கண்ணே போயிடும். துடிப்பு அதிகமானாலும் கண்ணு கிண்ணு எல்லாம் போயிடும். ப்ரெஷர் அதிகமாச்சு கண்ணில் இருக்கிற நரம்பே வெடிச்சிரும்.
ஆ, ஆ, ஆ.
மூளையில் இருக்கிற நரம்பு வெடிச்சிடும். நூறில் இருக்கிற ரத்த சிதைவு, மூளை சிதைவு, மூளையில் இருக்கிற நரம்பு, அது பேர் என்ன சொல்லுவாங்க? ரத்த கசிவும்பாங்க. என்னது? ரத்த கசிவு.
அதுதான் ரெட்டினால இருக்குன்றாங்க.
அதெல்லாம் குறைஞ்சிரும், அதெல்லாம் குறைஞ்சிரும். இப்ப இதுக்கு தனியாக வைத்தியம் பண்ணணும்.
சரிங்க, சரி.
ரெட்டினா என்ன? அது ரெட்டினா எப்படி குறையும்? அதுக்கு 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 நீங்க மருத்துவம், அதுக்கு தனி மருத்துவர் இருப்பான். என்னது?
ஆமா, ஆமா.
அவங்ககிட்ட போய் நிக்கணும். அவங்ககிட்ட போய் நீங்க 1,00,000 ரூபாய் ஃபீஸை கட்டணும்.
காலையில அங்கதான் போயிட்டு வந்தேன். அங்க போயிட்டு வந்து செக் பண்ணா பிரஷர் தான் இருக்குது. இன்ஜெக்ஷன் பண்ணோம், கிளீன் பண்ணோம், ஆப்ரேஷன் பண்ணோம்னாங்க. வணக்கம்ன்ட்டு வந்துட்டேன்.
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா ஆப்ரேஷன் சும்மாவா பண்ணுவான் அவன்?
அமௌண்ட் வைக்கணுமே.
சும்மா 1000 2000 சென்னையில 1000 2000க்கு எங்க ஆப்ரேஷன் பண்றாங்க? அதுல சும்மா மாத்த என்ன 10,000 10,000?
10,000. இதுக்கு இன்ஜெக்ஷனுக்கு கண்ணுக்கு 10,000 ஆகும்னாங்க.
அது 10 நிமிஷம் உட்கார வச்சு இப்படிம்பா அப்படிம்பா. வெறும் கண்ணு தானே, உடம்புடங்க வெறும் கண்ணு கிளுக்கிற கிளீன் பண்ணி விட்டுருவோம், அவ்வளவுதான், மீண்டும் வந்துடும். என்னது?
திரும்ப வரும்.
2 நிமிஷம் தான் அதெல்லாம். இந்த கண்ணெல்லாம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான், 5 நிமிஷத்துக்கு மேல வைத்தியம் கிடையாது. அப்புறம் திரும்பி வராதா?
ஆஹா.
அப்ப அந்த அடப்பு அங்க மட்டும்தான் இருக்குதா?
இல்ல ஃபுல்லா இருக்கு. அதனால தான் நான் அது போவே இல்ல.
அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த இந்த மனப்பிராந்தி, ஐயோ என்ன ஆயிடுச்சு என்ன ஆயிருமோ செத்து போயிருவோங்கிற பயம். அதான் செத்து போயிருவோங்கிற பயம் யாருக்கு இல்லாம இருக்கு?
<chuckles>
எங்களுக்கு ஏன் இந்த பயம் வர்றது இல்ல? அப்ப என்ன, அப்ப எந்த கல்வி கத்திருக்கிறீங்க?
<chuckles>
எந்த கல்வி நீங்க சரியா கத்துக்கலன்னு அர்த்தம். இது எல்லாத்துக்கும் இருக்கு சாபக்கேடு. இது யோக கல்வி. யோக கல்வினா பரிணாமத்தோடு சேர்ந்து வரணும். சும்மா யோகனே அந்த சித்தர் சொன்னாரு, இந்த இதுல முட்டாள்தனம். சித்தர் கொள்கை பேசிட்டு இருக்கிறோம் பைத்தியக்காரன். எந்த சித்தர் நீ பாத்தியா? சித்தரை போய் பாத்தியா? இல்ல சித்தர் பக்தர்கள் சொல்லி, சித்தர் முதல்ல உங்ககிட்ட வருவானா முதல்ல?
<chuckles> மலமா இருந்தா எப்படி வரும்? <laughs>
நீங்க இத்தனையும் தின்னுட்டு இப்ப எல்லா அக்கறவும் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வருவானான்னு கேட்கறேன். எவனும் வரமாட்டான். சும்மா போய் எத்தனை அவன் காட்டுக்குள்ள உட்காந்துருப்ப, நீங்க அங்க போகணும். எவன் தனிமையில உட்காந்துருக்கானோ அவங்க போய் எங்க தனிமையில ஒரு காலத்துக்கு போவாங்க. சோறு திங்கிறட்டும் போய் என்னமோ மூச்சு பயிற்சி பண்ணு சாவை நான் வந்து நிறுத்துறேன் அப்படின்னு சொல்றவனா அவனா லூசு பயலுங்க. என்னது
<chuckles>
முதல்ல ஆகாரத்தை நிறுத்த சொல்லுங்க. ஆகாரம் என்ன உணவு பழக்கமோ அதை நிறுத்தி காட்டணும்.
ம்.
ஆகாரத்தை நிறுத்தி காட்டுறவன் தான் யோகி. என்னது
ஆமா.
இங்க இந்தியால யார் இருக்காங்க சொல்லுங்க? அப்புறம் போய் அப்புறம் சாபா கலைன்னு சொல்லிட்டு எங்கேயோ போனேங்கிறீங்க. சாபா கலைன்னு சொல்லிட்டு போனேன் என்னமோ பண்ணாங்கிறாங்க. அது எல்லாரும் பண்றதுதான். எல்லாரும் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. அது அப்படி இல்லை.
கடைசியா இல்ல ஒண்ணு.
அலோபதி அப்படித்தான் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லுது. அவனும் அப்படித்தான் சொல்றான், அலோபதி உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லுது. அப்புறம் நான் அலோபதிக்கான உங்களுக்கு மாமா மச்சான உறவா அவன் தொடர்ந்து காப்பாத்திட்டே இருப்பானா? இதுதான். அப்ப இதுக்கு அடுத்த நிலை என்ன? இப்ப எப்படி சிரிச்சா நேத்துக்கு இன்னைக்கு சிரிச்ச மூஞ்சி மாதிரி இருக்கிறது எப்படி?
<laughs> ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகுது. <laughs> கொஞ்சம் பிரஷர் கம்மியாகுது.
எப்படி அப்ப நியூட்ரல் எப்படி நியூட்ரல் ஆகுது? அந்த நியூட்ரல் பண்ணணும். ஒரு நாள் நான் சொல்லல மாறும் அப்படின்னு சொல்லல. எல்லாமே மாற்று, உலகத்துல எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டதுதான். எல்லாமே மாத்தணும். எல்லாமே எதையும் நிலையானதே இல்லை.
மாற்றம்.
எதுவும் நிலையாத. இப்ப நீங்க என்ன பயப்படுறீங்க? பயப்பட்ட ஒன்றாக பேச அமைதியை படுத்துக்கணும். பயம் வந்து பேசாம பெட்ல போய் படுத்துக்கணும். என்னது படுக்கையில போய் படுத்துடணும். அப்படி படுக்கல வரப்ப எலுமிச்சை பழம் சாரிக்குள்ள புளிஞ்சு டீ மாதிரி வச்சு எலுமிச்சை பழத்தை கொஞ்சம் லேசாக சுடுதண்ணி வச்சு கொஞ்சோண்டு கசாயம் டீ கசாயம் வச்சு அதில் எலுமிச்சை பழம் போட்டு சர்க்கரை போட்டு ஒரு 200 ml 150 அப்படியே இந்த மேல குடிச்சிட்டு பேசாம கப்புன்னு படுத்துறணும். என்னது
கம்முனு படுத்தணும்.
படுத்துட்டு சுவாசம் பண்ணிட்டு சுவாசத்தை எண்ணிட்டே இருக்கணும். சுவாசம் படுத்துட்டு என்ன பண்ணணும் தெரியுமா? நேரா மலாக்கா படுத்துக்கணும். பாயில படுத்துக்கணும். பாயில படுத்துட்டு பேசாம பாயில படுத்துக்கணும். படுத்துட்டு சுவாசத்தை அப்ப என்ன பண்ணணும்? சுவாசத்தை இழுத்து இழுத்து விட்டுட்டு இருக்கணும். 16 உள்ள போகணும், 32 வெளியே விடணும். படுக்கையிலே நீங்க பண்ணிட்டே இருக்கணும். என்னது
படுக்கையிலும் பண்ணிட்டே இருக்கணும்.
மரநடி கொடுக்கலாம், பசியும் வராது. அந்த பசியும் வராது. பசி மூச்சு பண்ண பண்ண பசி பசிங்கிற அந்த பழைய பதிவை உடைக்கணும். சாப்பிட்றது என்பது வேற, பசியை வெல்றது என்பது வேற.
ம்.
சாப்பிட்றது எப்ப வேணா சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சாப்பிட்டுதான் ஆகணும்.
எதை சாப்பிடணும், எதை சாப்பிட்டாக வேண்டும்ங்கிறது கணக்கு இருக்கு. உங்களுக்கு எனர்ஜி இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த உள்ள இந்த உணவு பழக்கத்தை குறைக்க குறைக்க உடம்புல இருக்க விஷ நீங்க டக்குன்னு உள்ள எனர்ஜி பூரா போக ஆரம்பிக்கும். எனர்ஜி போறதுக்கு தடையா இருக்குது, உங்க கழிவுகள் தடையா இருக்கு. எனர்ஜி போயிட்டு தான் இருக்குது. ஆனால் பெட்ரோல் போட்டாச்சு, அது வேலை செய்யுது, ரைட்டு, ஃபயர் ஆகுது. ஃபயர் ஆகி வெளியே போறப்போ இந்த சைலன்சர் வந்து அடப்புல இருக்கும். சைலன்சர்ல வந்து அடப்பு இருக்கக்கூடாது. சைலன்சர்ல
அடைப்பு இருக்கக்கூடாது.
அடப்பு இருந்தா பெட்ரோல் போனாலும் வேலையாகாது, ஃபயரும் ஆகாது, கப்புன்னு நின்றும். புரியுதா?
ஆமா.
அப்ப நீங்க இன்புட் கொடுத்தாலும் இன்ஜின் வேலை செய்யாது. அப்ப இன்புட் உள்ள போய், இன்புட் நைட்ரஜன் தான் இன்புட். ஆனா தண்ணியில நைட்ரஜன் கிடையாது, தண்ணியில நியூட்ரிஷனே கிடையாது. இப்ப நான் வந்து லோ நியூட்ரிஷன், இப்ப வந்து லோயஸ்ட் நியூட்ரிஷன் கொடுத்து உங்களுக்கு கரெக்ட் பண்றேன். அதாவது மைக்ரோ நியூட்ரிஷன் கொடுத்து கரெக்ட் பண்றேன்.
ஆ.
அப்ப மைக்ரோ நியூட்ரிஷன் கொடுத்து மேஜரை கரைக்கணும். என்னது?
மேகிர கரைக்கணும்.
இது இந்த மாதிரி நிறைய பிலாசபி இருக்குது உடம்புல, புரியுதுங்களா? இந்த பிலாசபி எல்லாம் புரிஞ்சுட்டு செய்யலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? மறுபடியும் ஒரு 4 மணிக்கு கூப்பிட்றேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் முயற்சி பேர் பண்ணி ஒரு டீ சாப்பிட்டு படுங்க. ஏன்னா எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, அதை பிழிஞ்சு சக்கரை போட்டு எலுமிச்சை டீன்னு சொல்லுவாங்களே, அதை பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் முடிச்சுட்டு ஒரு பழ உருண்டை செய்து சாப்பிடுங்க.
ஆ.
ஒரு பழ உருண்டை சொன்னேன் இல்லையா, அந்த பழ உருண்டை.
ஆமா.
ஒன்றும் பண்ணாது. 4 மணிக்கு பேரு
பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழமா வேர்க்கடல.
முதல்ல பேரிச்சம்பழம், அந்த வேர்க்கலையும் பேரிச்சம்பழம் வேர்க்கலையும் சர்க்கரையை முதல்ல அரைச்சிக்குங்க.
வேர்க்கடல.
ஒரு 50 கிராம் 50 கிராம் சர்க்கரை, 50 கிராம் வேர்க்கடலை முதல்ல அரைச்சிக்குங்க. அரைச்சி அதுக்கப்புறம் பேரிச்சம்பழத்தை போடுங்க. லேசாக ஒரு அடி அடிங்க, பிது பிதுன்னு ஆயிரும். அதை வந்து ஒரு ரெண்டா மூணா, ரெண்டு உருண்டையோ மூணு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. சும்மா ரெண்டு உருண்டை சாப்பிட்டு பேசாம படிச்சாம படுத்துங்க. அது கப்புன்னு உள்ள போய் இறங்கிக்க. அதை வச்சே தள்ளி போடலாம். அதை வச்சே
தள்ளி போடலாம்.
அப்புறம் உணவு காலையில சாப்பிடல, ஏன் நடுக்கம் வரல? இப்ப எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்க?
இப்பதான் சாப்பிட்டு வந்து உங்களுக்கு கால் பண்ணலான்னு உட்கார்ந்தேன்.
சரி 2 மணி. சரி 2 மணி. நேற்று சாயங்காலம் 6 மணிக்கு சாப்பிட்டீங்களா இல்லையா?
நேத்து ஆமா, நேத்து சாயந்தரம் 6 மணிக்கு சாப்பிட்டேன் அவ்வளோதான்.
இப்ப மணி என்ன? இப்பதானே சாப்பிட்றீங்க?
ஆமா. இப்பதான் சாப்பிட்டேன்.
அப்ப
தண்ணி நெறைய குடிச்சிட்டே இருந்தேன்.
சரி பரவாயில்ல. அப்ப அதே தான் குடிச்சிட்டே இருந்தீங்க.
நெறையன்னா 50, 50 எம்எல்.
ஒண்ணுக்கு நாலஞ்சு வாட்டி போச்சே இல்லையா?
2 முறை போச்சு. 2 முறையும் நெறைய தாராளமா நெறைய போச்சு.
போகட்டு போ. அதெல்லாம் அதுதான் கரைச்சி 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 கரை 3 முறை 4 முறை போச்சு.
3 முறை போல.
இது பூரா எல்லா விஷயமும் வெளியே போயிட்டே இருக்கும்.
ம்.
முதல் நாளே அந்த மஞ்சளா போகும், அது நாற்றத்தோட போகும், மஞ்சளா போகும், நாற்றத்தோட போகும். புரியுதா? சரி, அப்படின்னா அப்படின்னா இப்ப இந்த 16 மணி நேரம், நேற்று ஒரு 6 மணி, இன்னைக்கு காலை ஒரு 12, இப்போ ஒரு 6, இப்போ ஒரு 8 மணி நேரம், 14 8 மணி நேரம், ஒரு கிட்டத்தட்ட 22 மணி நேரம் ஆக போகுது.
ஆ. ஆமா.
என்ன 22 மணி நேரம், 20 மணி நேரம் வச்சுக்கலாம். 20 மணி நேரத்துல ஏன் கை கால் நடுக்கம், பெரிய மயக்கமோ கிறுகிறுப்போ சோர்வோ ஏன் வரல? அந்த பயப்படுறீங்க, அது உண்மைதான்.
காலையில வந்தது. அப்புறம் அதையும் சமாளிச்சுட்டேன். அது கண்ணுக்காக தான் போனேன். கண்ணு ரொம்ப மங்கலாச்சு. சரி ஏதாவது ஆயிட போகுதுன்னு
ஆமா வரும். பிரஷர் அதிகமான வரும். பிரஷருங்கிறத சார், பிரஷருங்கிறத கண்ணுல மட்டும் இல்லை, ஏகமா இருக்கு. என்னது?
உடம்பு ஃபுல்லா இருக்கு.
அப்புறம் அதுக்கு அப்ப உடம்பு ஃபுல்லா இருக்கிறதுக்கு வைத்தியம், மொத்த உடலுக்கு வைத்தியம் உலகத்திலே கிடையாது, இதுலதான் இருக்கு. அதனாலதான் எதிர்காலத்தை, அதனாலதான் எல்லா மருத்துவர்களும் இதை கற்றாக வேணும். எல்லா மருத்துவர்களும் இந்த இந்த உணவில்லாமல் வாழும் கலையை கற்றாக வேண்டும். எல்லா மருத்துவர்னு சொல்ல, மனிதர்கள் அத்தனை பேருமே, 16 வயசு தாண்டி அத்தனை பேருமே, அதான் விஷயமே. அதனால வந்து இப்ப பண்ணிட்டு மறுபடியும் உங்களுக்கு 4 மணிக்கு கூப்பிடுறேன். சரியா? நன்றி. பயப்பட தேவையில்லை.
சரிங்க. இப்ப.